இது முழுக்க முழுக்க அரசு பயங்கரவாதம். மேயர் சொல்லுது, தனியார்களை வந்து இதோட நிறைய சலுகை கொடுப்பாங்க, உங்கள் பதவியை ராஜினாமா போட்டு நீங்கள் உங்கள் போய் சேர முடியுமா? விட கழிவுகள், அந்த கழிவுகள்லாம் தெருவில் யார் சுத்தம் செய்யறாங்க? நீங்கள் கார்பரேட் என்ன பண்ணுவோம், மழை வெள்ளம் அடிச்சுன்னா தூக்கி போட்டு போயிட்டே இருப்பான் அவன்.
அதில் 6 திட்டங்களில் ஒன்று கூட இந்த பணி நிரந்தரத்தை பற்றி இல்லை.
கேட்குற திட்டத்தை நீ நிறைவேற்றிட்டு போக வேண்டியதானே. அதை விட்டுட்டு அவங்களுக்கு வந்து நான் ஜட்டி வாங்கி கொடுக்குறேன், பாடி வாங்கி கொடுக்குறேன், நான் 1000 கோடி இவங்க பாக்கெட்டுக்கு வரும். அதுதான் இவங்க தனியார் மயமாக்குறது. கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை தலைவர் எங்கே காணாமல் போயிட்டாரு?
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைகிறார் தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு Tada Rahim அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
13 நாட்களாக தனது உரிமைக்காக போராடிய துப்புரவு பணியாளர்களை அடாவடியாக அத்துமீறி காவல்துறை நள்ளிரவில் கைது பண்ணியிருக்காங்க. அதே நள்ளியூரில் பார்த்தீங்கன்னா கூலி படத்தை ஸ்டாலின் அவர்கள் பார்த்து பார்த்து மகிழ்ந்திருக்காங்க. இங்கே இப்படி ஒரு துன்பமான ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க சார்?
இது எப்படி பார்க்குது? வரலாற்றில் நம்ம படிச்சிருக்கோம், பார்த்தது இல்லை. நீரோ இது ரோம் பற்றி எரியும் போது நீரோ மன்னன் வந்து பிடில் வாசித்து சந்தோஷமாக இருந்தாங்க. அந்த மாதிரி தான் நம்ம அந்த நிகழ்வை நம்ம பார்த்ததில்லை, அதான் படிச்சிருக்கேன்ற. அதே மாதிரி தான் இப்போ வந்து இங்கே வந்து ஒரு துப்புரவு பணியாளர்கள் வந்து போராடிட்டு இருக்கும்போது இவர் கூலி படத்தை போய் ரிவ்யூ கொடுக்குறாருன்னு சொன்னால் என்ன சொல்கிறது? வேதனையான ஒரு சூழலில் யாருமே அதை செய்ய மாட்டாங்க. எல்லா விஷயம் அது மட்டும் இல்லை, ஏதோ ஒரு நடிகை வந்து ஒரு செய்தி அனுப்புனாங்க, பேப்பரில் வந்து தான் இதேமாரி முதல்வரை பார்க்கணுன்னு. உடனே அடுத்த நாள் போய் இவர் போய் உட்காந்து அந்த அம்மா கிட்ட மணிக்கணக்கில் உட்காந்து பேசிட்டு இருக்காரு. இப்படி நீங்கள் இவங்கெல்லாம் தான் உங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து முதல்வர் ஆக்குனாங்களா? நான் கேட்குறேன். இப்போ ரஜினிகாந்த் வந்து கூலி படத்தை, ரஜினிகாந்த் உங்களுக்கு வந்து தேர்தலில் வந்து ஆதரித்து பிரச்சாரம் பண்ணார், நீங்கள் போய் கூலி படம் பார்த்து அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணுறீங்க. என்ன ஒரு லாஜிக்கே இல்லையே. அப்போ உங்களுக்கு யார் வாக்களித்து நீங்கள் எப்படி முதல்வராக இருக்கீங்களோ அந்த மக்களுக்கான ஒரு அரசியலை நீங்கள் முன்னெடுத்தால் தான் நீங்கள் வந்து நீண்ட காலமாக மீண்டும் முதல்வர் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை கூட்டணி கட்சிகள் இருக்குது, இந்த பிரச்சனையெல்லாம் ஈஸியாக லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னு சொன்னால் அது தவறான முன்னுதாரணம். இனி கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை தலைவர் எங்கே காணாமல் போயிட்டார்? ஏன் அங்கே வந்து அந்த கைது செய்யும்போது யாரும் இல்லை? இனி கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர்னு சொல்லக்கூடிய வன்னியரசு தோழர் வந்து அறிக்கை கொடுக்குறாரு. எப்படி கொடுக்குறாரு? காவல்துறையை கண்டிக்கிறாராம். அப்போ கூட எந்த இடத்துல கூட
முதல்வர் பேர் வரல,
அரசையும் முதல்வரையும் கண்டிக்கல. அப்போ எந்த மாதிரி இவங்க அரசியலை இவங்க வந்து அதாவது ஒடுக்கப்பட்ட அரச பயங்கரவாதத்துக்கு ஆளான மக்களுக்கு ஆதரவாக நிற்காம இவங்க வந்து முழுக்க முழுக்க அரசுக்கு ஆதரவாக நிற்கிறது, கார்பரேட்டுக்கு ஆதரவாக நிற்கிறது என்பது இவங்களுடைய அரசியலை வந்து நல்ல நம்ம என்னை போன்றவங்க புரிஞ்சுக்கிறது ஒரு வாய்ப்பு தான் இந்த இது நிகழ்வுகளெல்லாம் இல்லைங்களா? எப்படியாப்பட்ட ஒரு அறிக்கை அது?
வன்னியரசு போலீஸ் குறித்து கண்டனம் அறிக்கையை வெளியிட்டிருக்காரு சார். இது கூட மறைமுக அரசுக்கான எச்சரிக்கையாக எடுத்துக்கலாம் இல்லையா? நான் போலீஸே அவர் கட்டுப்பாடு தானே இயங்குது.
நான் என்ன சொல்கிறேன், நேரடியாக திமுக ஏங்க சொல்ல முடியல உங்களால்? நீங்கள் எப்படியோ போலீஸு நீதிமன்றம் இது ரெண்டுத்தையும் சொல்லி முடிச்சு அப்போ என்ன, நாங்கள் கூட்டணியிலிருந்து கரெக்டு, நாங்கள் பாருங்கள் அந்த நேரத்துல நாங்கள் பாருங்கள் கண்டித்தோம் அப்படின்றத நாங்களும் ஒரு ஆள் இருக்கோம்னு காட்டிக்கிறீங்க, அவ்வளோதான். ஏன்னா இவ்வளோ ஒரு கொடூரத்தை கண்டிக்காமல் இருந்தால் நாளைக்கு யாருன்னா சொல்லிவிடுவாங்கல்ல, செருப்பால் அடித்தோம்னு எவனா கேள்வி கேட்டான்னா, யோ அவ்வளோ அநியாயம் பண்ணுது, அதை கண்டிக்கிறதுக்கு ஒரு வக்கு இல்லாமல் இப்போ வந்து உட்காந்து இந்த வக்கனையை பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்காக இதை கண்டித்து வச்சுக்கிது போலீஸு. அது எப்பவுமே வந்து எந்த ஆட்சி நடந்தாலும் போலீஸு திட்டினா ஒன்றும் பிரச்சனை இல்லை, போலீஸு திட்டிடுது. அப்புறம் நீதிமன்றத்தினுடைய உத்தரவு, சரி நீதிமன்றத்தில் யார் சொல்லி அந்த உத்தரவு நீதிமன்றம் போடுது? நீதிமன்றம் தானாக வழக்கு முன்னெடுத்து அவங்களா விசாரித்து அவங்களா தீர்ப்பு சொன்னாங்களா? இல்லையே. தமிழக அரசு சார்பாக யாரோ ஒரு ஆளை வச்சு பெட்டிஷன் போட வச்சு தமிழக அரசு வந்து ஆமாம் அவங்கள அப்புறப்படுத்தணும், அவங்க நீதிமன்றம் அப்புறப்படுத்துங்கன்னு சொன்னாங்க. அப்போ காவல்துறையை வச்சு நீங்கள் அடக்குமுறையை கையாண்டு இருக்கீங்க. நீதிமன்றம் அப்புறப்படுத்துங்கன்னு சொல்லும்போது அவங்க நீங்கள் என்ன சொல்லணும், சார் அப்புறப்படுத்துன்ற வார்த்தையை பயன்படுத்த, அப்புறப்படுத்து என்பது அது வந்து ஒரு மனிதன் உயிர், அது அது ஏதோ உயிரற்ற ஜீவன் இல்லை, அதை அப்புறப்படுத்துங்கன்றதுக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிடணும். அப்போ நீங்கள் அதை ஆமோதிச்சுட்டு இங்கே வந்துட்டு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், அது மேயர் சொல்லுது, அவங்க வந்து தனியாரில் வந்து இதோட நிறைய சலுகை கொடுப்பாங்க, உங்கள் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு நீங்கள் உங்கள் போய் சேர முடியுமா? அல்லது மேயர் பதவியை வந்து தனியாருக்கு ஒப்படைக்க முடியுமா? கேட்குறேன் நான். அப்போது எப்படி வந்து யாரை வச்சு எப்படி பேச வச்சு அப்பாவி அந்த மக்களை வந்து ஏமாத்துறாங்க பாருங்கள். இதுதான் வந்து திமுக. திமுக வந்து எப்பெல்லாம் எதிர்கட்சி இருக்கோ அப்போல்லாம் மக்களுக்கு ஆதரவாக பேசுவாங்க, எப்போல்லாம் ஆளுங்கட்சியாக மாறுதோ அது அப்படியே மக்களுக்கு எதிராக நடந்துக்குவாங்க அப்படின்றதுக்கு உதாரணம் தான் இது.
சில நாட்களுக்கு முன்னாடி முதல்வர் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இனிமேல் நான் இரவு தூங்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இப்போ இரவில் தூங்காமல் இருப்பது கூலி படத்தை பார்ப்பதற்காகவும் இப்போ இது போல் கைது நடவடிக்கை எடுப்பதற்காகவும் தானா?
இரவில் தூங்குங்க, தூங்காமல் போங்க, எங்களுக்கு அது கவலை இல்லைங்க. நீங்கள் தூங்குனான்னா தூங்கலைன்னா, மாத்திரை போட்டான்னா மாத்திரை போடலன்னா, நீங்கள் சாப்பிட்டான்னா சாப்பிடலன்னா, யார் கேட்டால் யார் அழுகுறான்ற நான் அதை உங்கள் உடல் நிலை கருதி நீங்கள் எப்படி வேணால் இருந்துக்கலாம், அது நம்ம கேள்வி இல்லை. இங்கே வந்து ஒரு நான் வந்து எப்படின்னு சொன்னால், அரசு ஊழியர்கள் போராட்டத்துக்கெல்லாம் நம்ம எப்பவுமே அரசுக்கு எதிராகவும் அந்த ஊழியர்களுக்கு ஆதரவாக பேசுகிற ஆளுகளே இல்லை. நான் அரசு ஊழியர்கள் நிறைய போராட்டங்கள் முன்னெடுத்திருக்காங்க, ஆசிரியர்கள் நிறைய போராட்டங்கள் அதுக்கெல்லாம் நான் எப்பவுமே
இல்லை, இந்த இதே அரசில் மாற்றுத்திறனாளிகள் பார்வையற்றவர்களும் போராடி இருக்காங்க.
இல்லை போராடியிருக்கேன். நான் அப்போல்லாம் வந்து எதுவுமே ஆதரவு தெரிவிக்கலை. ஏன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து கல்வி வேலைவாய்ப்பு என்பது ரொம்ப குதிரை கொம்பாக இருக்குது. அப்படி இருக்கும்போது தனியார் நிறுவனங்களில் போய் இளைஞர்கள் தங்களுடைய முழு திறமையை அர்ப்பணித்து சொற்பமான தொகையை சம்பளமாக வாங்கிட்டு அவனுங்க இருக்காங்க. ஆனால் இந்த நிலையில் அரசு ஊழியர்கள் நல்ல சம்பளம் வாங்கிட்டு கூட இன்னும் பத்தாதுன்னு சொல்லி வேணும்னு போராடுறதுக்காக நான் வந்து எப்பவுமே அவங்களுக்கு ஆதரவாக கம்பு சுத்த மாட்டோம் நம்ம எப்பவுமே. ஆனால் இது துப்புரவு பணியாளர்கள் என்பது சாதாரணமான வேலை இல்லை. அது ஒவ்வொரு பகுதியில் துப்புரவு பணியாளர் அன்றைக்கி வரலன்னு சொன்னால் அவன் வீடு நாறும். கூட்டு குடும்பமாக இருக்கு இல்லைங்களா? குடும்பத்தில் குடுத்தனக்காரன்னு சொல்லிட்டு நிறைய வீடு இருக்கும். நடுத்தர குடும்பங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஏன் சொன்னால் அவங்க அந்த காலையில் வந்தோடனே எதை கேட்குறானே இல்லையா, குப்பை வண்டி வந்துதான்னு தான் கேட்பான். எதிர் வீட்டில் போய் போட்டோன்னா எதிர் வீடு சண்டை, பக்கத்தில் போட்டால் பக்கத்து வீட்டுக்காரன் சண்டை இல்லையா? இல்லை உங்களை மாரி மக்கள் பணத்தை ஊழல் பண்ணி பல ஆயிரம் கோடியை வச்சுக்கிட்டு பெரிய பெரிய பங்களாவில் வாழ்கிறாங்களா மக்கள்? சொல்கிறேன் நான். சாதாரணமாக நடுத்தர குடும்பம் எப்படி வாழ், அப்போ அந்த குப்பைகளை அவங்க எப்படி அதை வந்து அப்புறப்படுத்தணும்? அப்போ அந்த துப்புரவு தொழிலாளர்கள் தான் வந்து வீடு வீடாக வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அந்த அவங்களுக்கு ஏதோ கொடுக்குறாங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் அந்த வேலைகள்லாம் யார் செய்யுது? அவங்க தானே செய்கிறாங்க. அப்போது ஒரு இயற்கை பேரிடர் வருது, அந்த நேரத்தில் வந்து தண்ணி போகாமல் அடைச்சிக்குது, அவங்க தான் இறங்கி எடுக்கிறாங்க. அப்போ அவங்க இறங்கி எடுக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய சமூக செயற்பாட்டை நிறைய பேர் அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வடிஞ்ச பிறகு கழிவுகள், மலம் உட்பட கழிவுகள், அந்த கழிவுகள்லாம் தெருவில் யார் சுத்தம் செய்கிறாங்க? நீங்கள் கார்பரேட் என்ன பண்ணுவோம்? மழை வெள்ளம் அடிச்சுன்னா தூக்கி போட்டு போயிட்டே இருப்பான் அவன். இப்போ நீங்களும் நானும் நம்ம யாரை ஃபோன் பண்ணி கேட்க முடியும்? துப்புரவு தொழிலாளர்களை கேட்க முடியுமா? ஆனால் அரசு துப்புரவு தொழிலாளர்கள்னா அங்கங்கே இருக்கக்கூடிய அந்த வட்டம், அந்த டிவிஷனில் வந்து கான்டாக்ட் பண்ணி நம்ம உடனே சார் இந்த பாருங்கள், இந்த தெருவில் இவ்வளோ குப்பை இருக்குது, அந்த தெருவில் அவ்வளோ குப்பை இருக்குன்னு. தனியார் மயமாச்சுன்னா இது யாரை கேட்க முடியும் சொல்லுங்கள்?
இல்லை, நள்ளிரவில் இவர்களை கைது செய்ய அவசியம் என்ன அரசுக்கு வந்திருக்கு சார்? அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சமூக விரோதி போல், ஒரு ரவுடி அரசு பண்ணுறது போல தான் இந்த கைதானது இருந்திருக்கு.
இது இது
அதிலும் பார்த்தீங்கன்னா இவங்களை அரெஸ்ட் பண்ண ஒரு சில பெண்களை பார்த்தீங்கன்னா அடித்து கை காலெல்லாம் உடச்சிருக்காங்க. ஒரு சில ஹாஸ்பிட்டலுக்கே கொண்டு போகாமல் வேற ஒரு இடத்துல தான் கொண்டு போய் விட்டுருக்காங்க.
இல்லை இல்லை இதை வந்து தம்பி நீங்கள் இல்லை
ஒரு ட்ரீட்மெண்ட் கூட இன்னும் கொண்டு போகல அவங்கள.
இல்லை இல்லை அதில் வந்து நீங்கள் இப்படி சுற்றி வளைச்செல்லாம் பேசாதீங்க. இது முழுக்க முழுக்க அரசு பயங்கரவாதம். இப்போ அதில் வந்து நீங்கள் சொல்ல அரச பயங்கரவாதம், அரச பயங்கரவாதம் இது.
அரசு பயங்கரவாதமா பாசிசம்
இது அப்பாவி மக்கள் மீது ஏவும் அரச பயங்கரவாதம் இது. புரியுதுங்களா? கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு ஆதரவாக திமுக அரசு நடத்திய மிகப்பெரிய ஒரு அரசு பயங்கரவாதமாகவே நம்ம பார்க்குறோம்.
உடந்தையாக.
அதில் வந்து நிலவு மொழி கூட அவங்க கூட பயங்கரமாக பாதிக்க, அவங்க வழக்கறிஞர், ஹைகோர்ட்டு வழக்கறிஞர், அவங்க கூட பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க ஏற்கனவே முதல் நம்ம சங்கருடைய முதல் மனைவி அவங்க. இப்போது அவங்க விவாகரத்து நீதிமன்றத்தில் இருக்கிறனால அது மனைவின்னு சொல்கிறேன் நான். அவங்க கூட வந்து கை பாதிக்கப்பட்டு நேற்று வீடியோ பார்த்தேன் நான். அப்போ இது போன்ற சமூக செயற்பாட்டாளர்கள் நல்லா எல்லாருமே வந்து கடுமையாக காவல்துறை வந்து தாக்கி அந்த ஏன்னு சொன்னால் நீங்கள் போராடுறாங்க, நீங்கள் போராடக்கூடாதுன்றீங்க. போராடுவது அவருடைய உரிமை இல்லையா? அப்போ நீங்கள் அடக்குமுறையை வச்சு இப்படி நீங்கள் வந்து அட்ராசிட்டி பண்ணீங்கன்னா இது எந்த வகையில் நியாயம்? அப்போ அதிமுக ஆட்சியில் வந்து ஜல்லிக்கட்டுக்காக அவ்வளோ பெரிய போராட்டம் நடந்தது. அவங்க கூட இந்த ஒரு கேவலமான நிலையில் இறங்கலை. இல்லை, கடைசியாக ஒரு கட்டத்துக்கு மேலே போயிட்டு தான் கூட்டம் அதிகமாகுது, இது வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருமான்றது தான் அவங்க அந்த இது எடுத்தாங்க. ஆனால் நீங்கள் இது ஆரம்பமே எடுத்துட்டீங்களே. அப்போ இது எவ்வளோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இது துப்புரவு பணியாளர்களை சாதாரண அதில் நம்ம சேகர்பாபுடைய டைலாக்கு, அவருடைய பாடி லாங்குவேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெலுங்கு படம் வில்ல மாதிரியே நடந்துக்கிட்டார் அவர். மீடியா நீ நீளம் நீளம் நான் செய்தியாளர் தான் பார்க்க வந்திருக்கேன்.
நான் பத்திரிகையாளர் தான் பார்க்க வந்திருக்கேன், உங்களை ஒன்றும் பார்க்க வரல.
இப்போ பத்திரிகையாளர்னா யார்? கலைஞர் செய்திகளும் சன் செய்திகளை தான் பத்திரிகையாளராக பார்ப்பாங்க போல. சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி திருப்பி அந்த பையன் கேட்டுருந்தானா அந்த செய்தியாளர், சார் ஐயா என்ன சொல்கிறீங்க இப்படி? சரி, நீங்கள் வந்து கலைஞர் செய்திகளும் சன் செய்திகளை மட்டும்தான் பத்திரிகையாளராக பார்ப்பீங்களா? எங்களாலும் பார்க்க மாட்டீங்களா? நீங்கள் இப்போ நீங்கள் அமைச்சராக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன்னா உன்னை செருப்பால் அடித்த மாதிரி ஆகுமா இல்லையா? சொல்லுங்கள், என்ன மாதிரி பேச்சு? அது என்ன ஆதாரம் இருக்குது? எடு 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 வா போ, இது என்ன இது? நீ யாரா? நீ யார்? ஒன்றும் புரியலையே. ஒரு அமைச்சராக இருந்துட்டு அவன் பேசுகிற பேச்சு பாரு. ஒரு ப்ரெஸ் மீடியாலே வந்து இல்லைப்பா அப்படியெல்லாம் இல்லை, எடுங்க இருந்த காமி அப்படின்றது எப்படி இருக்குது? எடு வா போ அப்படின்றதெல்லாம் என்ன? நீ அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்குற பெரிய ரவுடியா?
இந்த கைது நடவடிக்கை நீங்கள் அரசு பயங்கரவாதம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் அமைச்சர் தங்கம் தென்னரசு என்ன சொல்லியிருக்காருன்னா, தூய்மை பணியாளர்கள் மீது முதல்வர் கரிசனம் கொண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. அதில் பார்த்தீங்கன்னா இந்த தூய்மை பணியாளர்கள்லாம் ஒரு 6 சிறப்பு திட்டங்களை அறிவிச்சிருக்காரு. அதில் 6 திட்டங்களை ஒன்று கூட இந்த பணி நிரந்தரத்தை பற்றி இல்லை.
அது என்னன்னா இப்படி பண்ணிட்டாங்க. சோசியல் மீடியாவில் இது பெரிய அளவுக்கு ரேஸ் ஆகுது, புரியுதுங்களா? இப்போ இதுக்காக வந்து நாங்கள் இந்த திட்டம் அந்த திட்டம் அந்த திட்டம், டேய் அவங்க கேட்குற திட்டத்தை நீ நிறைவேற்றிட்டு போக வேண்டியதானே. அதை விட்டுட்டு அவங்களுக்கு வந்து நான் ஜட்டி வாங்கி கொடுக்குறேன், பாடி வாங்கி கொடுக்குறேன், ஷூ சாக்ஸ் வாங்கி கொடுக்குறேன். அவங்க கேட்குறது என்ன? உடலை மறைக்கிறது உடையை கேட்குறாங்க. நான் உள்ளே இருக்கிற இது வாங்கி கொடு, அது வாங்கி கொடுக்குறது யாருக்கு தேவை? இது கேவலமான அரசியலுங்க. இது உண்மையாக சொல்கிறேன், அப்பட்டமான கேவலமான அரசியல். அவங்க கேட்குற கோரிக்கைகளை சிலதாச்சும் நிறைவேற்றிட்டு சிலதை நீங்கள் புறக்கணிச்சிங்கன்னா இப்போ நமக்கு ஒரு சரி கோரிக்கையோ போகிறோன்னாங்க, சில எதுவுமே நாங்கள் அக்செப்டபுளே இல்லை, நீ கேட்குறதே பேசாத. மேயர் சொல்லுது அதெல்லாம் இல்லை, நீ அங்கே வந்து தனியாரில் போனால் நல்லா இதெல்லாம் இருக்குது, பிஎஃப் வாங்குவாங்க, அது வாங்க, இது எல்லாமே இருக்குது அப்படின்னு. அப்போ என்ன அர்த்தம்? நீ போ, மேயர் பதவி ராஜினாமா பண்ணிட்டு போய் சேர. அப்போ எந்த மயிருக்கு நீங்கள் வந்து விமானத்துறை வந்து மத்திய அரசு பாஜக அரசு தனியாருக்கு ஒப்படைக்கும் போது எதுக்கு தொண்டை கிழிய கத்துனீங்க பாராளுமன்றத்தில்? வந்தே பாரத் உட்பட ரயில் துறையை வந்து தனியாருக்கு பாஜக ஒப்படைக்கும் போது எதுக்கு தொண்டை கிழிய பாராளுமன்றத்தை கத்துறீங்க? ஏட்டா அங்கே ஒரு பேச்சு இங்கே ஒரு பேச்சு. டெல்லியில் விவசாயிகள் போகிறோன்னா விவசாயிகளுக்கு ஆதரவாக இவங்க அறிக்கை கொடுப்பாங்க.
தமிழ்நாட்டில் இவங்க அரசுக்கு எதிராக விவசாயிகள் போகிறாங்கன்னா அடக்குமுறையை கொண்டு ஏவுறதோ அந்த மக்கள் மீது குண்டர் சட்டம் போன்றது கைது செய்து அவங்களை சிறையில் அடைப்பாங்க. அப்போ இது எந்த விதமான மனநிலையில் திமுக இருக்குது? இன்னும் எத்தனை காலம்தான் இப்படியே ஏமாற்றுவாங்க திமுக? இது
இந்த 6 சிறப்பு திட்டங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சார், அவங்களுக்கு ஏதாவது வியாதி வந்ததுன்னா சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டமானது சொல்லியிருக்காங்க. பணியின் போது இருந்தால் 10 லட்சம் அவர்களுக்கு தரப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு கடன் உதவி அளிக்கப்படும். படிக்கும் குழந்தைகளுக்கு உயர்கல்விக்கான வசதிகள் நாங்களே செஞ்சு கொடுப்போம். அதுபோல் ஒரு 6 திட்டங்களை சொல்லியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
ஏங்க, அவங்க வயிற்றுக்கு சோறை கேட்குறாங்க, நான் மருந்து தரேன்னு சொல்கிறீங்க, அவ்வளோதான் வித்தியாசம். எப்படி இருக்குது? அவங்க என்ன சொல்கிறாங்க? நிரந்தரமாக எங்களுக்கு வயிற்றுக்கு சோறு வேணுன்றாங்க.
இல்லை, வீடு கட்டியும் தரோம், நகர்ப்புறத்தில் இருக்கிற தூய்மை பணியாளர்களுக்கு 30,000 பேருக்கு வீடு கட்டி தரோம்னு சொல்லியிருக்காங்க.
அதுதாங்க நான் சொல்கிறேன். நானும் சொல்கிறேன், அவங்க நீண்ட காலமாக வாழ்றதுக்கு ஒரு சத்தான ஒரு உணவு வேணும்னு தான் அவங்க கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நாங்கள் மருந்து வாங்கி தரோம், நீங்கள் செத்துட்டிங்கன்னா, அந்த மருந்து சாப்பிட்டு செத்துட்டிங்கன்னா உங்களுக்கு 10 லட்சம் கொடுக்குறோம். யாருக்கு? எப்படியாப்பட்ட இது? அவங்க கேட்ட கேள்வி என்ன? நிரந்தர பணி, தூய்மை பணியாளர்களை நிரந்தர அரசு ஊழியர்களாக அறிவிக்கணும் ஒன்று. ரெண்டாவது, தனியார் மயமாக்குவதை தடுக்கணும்.
இல்லை, இவங்களும் அக்செப்டன் பண்ணிட்டு இப்போ ராம்கி நிறுவனத்திலே போய் வேலை செஞ்சுட்டாங்கன்னா இவங்க சொல்லிட்ட 6 திட்டங்கள் எப்படி அவங்களுக்கு வழிவகுக்கும்?
ஏங்க, ராம்கி அது தனியார் நிறுவனம், இவங்க என்ன பர்மனெண்ட்டாக கவர்மெண்ட்டில் இருப்பாங்க? நான் கேட்குறேன், அது தனியார் நிறுவனம். இன்றைக்கி இவன் எடுப்பான் கான்ட்ராக்ட், நாளைக்கு இன்னொருத்தன் வந்து இதோட கொஞ்சம் அதிகமாக ரேட்டு இவனுங்களுக்கு லஞ்சம் கொடுத்தானா, ஊழல் காசு கொடுத்தானா, அந்த பணத்தை வாங்கிட்டு இன்னொருத்தன்கிட்ட ஒப்படைப்பாங்க. அப்போ இந்த ஊழியர்கள் அப்படியே இன்னொருத்தர்கிட்ட வேலை செய்வாங்க. அவன் அந்த பணி நேரம் இவங்ககிட்ட இத்தனை ஆண்டு காலமாக இவங்க வேலை செய்கிறாங்கன்றதை அவன் பதிவு வைக்க மாட்டான். அவன் எப்போ கான்ட்ராக்ட் எடுக்கணும்னா அப்போத்திருந்து அவன் பதிவு வைப்பான். அவன் எடுக்கிறவன் என்ன பண்ணுவான், இதோட குறைஞ்ச சம்பளம் வாங்கக்கூடிய வேறு மாநிலத்தவர்களை எடுத்துட்டு வந்து இறக்குவான். குஜராத்காரனை இறக்குவான், இது பீகார்காரனை இறக்குவான், பங்களாதேஷ்காரனை இறக்குவான். ஏற்கனவே அப்படி தான் நடந்துட்டு இருக்குது தமிழ்நாட்டில். அப்போ இந்த விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கூட திமுக துப்புரவு பணியாளர்களுக்கு எதிராக செயல்படுறதை வந்து எப்படியெல்லாம் வந்து முலாயம் பூசி சமப்படுத்துகிறாங்க பாருங்க. அயோக்கியத்தனமான அரசியல்.
இல்லை, தனியாருக்கு தாரை வைக்க என்ன காரணம் சார்?
ஏங்க, தனியாருக்கு தாரை வைக்கணும் என்ன காரணம்னு நீங்கள் ஒரு நெறியாளர் இருந்துட்டு இந்த கேள்வி கேட்குறீங்க, சொல்லுங்கள். நான் என்ன சொல்கிறேன், தனியாருக்கிட்ட கொடுத்தாங்கன்னா வருஷத்துக்கு 2000 கோடி வரும். அதாவது துப்புரவு பணிக்காக வந்து ஒதுக்கீடு செய்வாங்க. அதில் ஒரு 1000 கோடி அந்த கம்பெனிக்கு போச்சுன்னா 1000 கோடி இவங்க பாக்கெட்டுக்கு வரும். அதுதான் இவங்க தனியார் மயமாக்குறது. வேறு என்ன? நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஆக்குறீங்க, ஏன் டெல்லியில் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க தனியார் மயத்தை? அப்போ டெல்லியில் ஒரு நிலைப்பாடு, தமிழ்நாட்டில் ஒரு நிலைப்பாடு. இது பச்சோந்தித்தனமான அரசியல் தானே. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த துப்புரவு பணி கடைசி வரையிலும் பாருங்க, அவங்களுடைய கோரிக்கையை கொஞ்சம் கூட அவராக சேகர் பாபாலாம் வில்லன் ரேஞ்சு தான். தெலுங்கு படம் வில்லன் ரேஞ்சில் தான் அவருடைய கேரக்டரே இருந்தது.
ஆனால் இந்த துறை சம்பந்தமாக அமைச்சர் நேரு அவர்கள் எதுவுமே வாய் திறக்காமல் இருக்காரு சார்.
ஏங்க அப்படி ஒரு சிஸ்டம் உருவாக்கி வச்சுருக்காங்க. சென்னையில் மட்டும் இது வந்து அவர் நேருடைய கட்டுப்பாட்டில் தான் வருது இது. ஆனால் நீங்கள் வட சென்னை பார்த்தீங்கன்னா சேகர்பாபு, தென் சென்னை பார்த்தீங்கன்னா மா சுப்பிரமணியம். புரியுதுங்களா உங்களுக்கு? அவர் சுகாதாரத்துறை அமைச்சர்னுவார், ஆனால் கார்பரேஷன் வேலையை அவர் தான் பார்ப்பார்.
இல்லை, கார்பரேஷன் வேலைலாம் எப்படி சார்?
கார்பரேஷன்னா அந்த மாநகராட்சி பிரச்சனைகளை அவங்க தான் வந்து தலையிடுவாங்க,
ஒரு நாள் குப்பெல்லாம் அள்ளுவார் போல நினச்சேன்.
புரியுதுங்களா? அதேமாரி வட சென்னையில் பார்த்தீங்கன்னா சேகர்பாபு. இதில் வந்து பொம்மை மாரி இந்த புள்ளையை எடுத்து வந்து உட்கார வச்சாங்க. யார்? மேயரை. அது வந்து இப்படியும் பேச முடியல, அப்படியும் பேச முடியல. ஊடால எதுனா ஓலரிச்சின்னா இப்போ நேற்று ஓலரிச்சு பாருங்கள், இதை விட அங்கே நல்லா சலுகை இருக்குது அப்படின்னு. இது தனியார் நிறுவனத்தில் நிறைய செலவு இருக்குன்னு இப்போ எல்லாருமே அதை ட்ரோல் பண்ண இறங்கிட்டாங்கல்ல. சலுகை இருந்தால் நீ வேலை விட்டு போக வேண்டியதானம்மா நீ அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அப்போ அதுக்கப்புறம் இதுமாரி உளருது அது, பாவம் அது. அப்படி இருக்கும்போது இதில் அமைச்சர் வந்து வேலையே இல்லை. இந்த பக்கம் ஒரு அமைச்சர், இந்த பக்கம் ஒரு அமைச்சர். இதில் வந்து KN Nehru, என்னைக்கு KN Nehru பொதுப்பணித்துறை அமைச்சராக பதவியேற்றது இது போன்ற விஷயங்களை தலையிட்டு பேச்சுவார்த்தைலாம் நடத்திருக்காரு இல்லை? அது தமிழக முதல்வருடைய உத்தரவு. நீ இந்த பக்கம் நீ பார்த்துக்க, அந்த பக்கம் நீ பார்த்துக்க.
குறுநில மன்னர்கள்.
ஆமாம், அப்படிதான்.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
அதனை அடுத்ததான் சிம்ம ராசிக்கார பெண்களுக்கு இது சூப்பர். ஆனால் இந்த ஹோம்மேட் பிஸ்னஸ் வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கணும், சரிங்களா? நீங்கள் ஹோம்மேட் பிஸ்னஸ் ஆனால் 10 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்க அதனை அடுத்ததான் துலாம் ராசிக்காரங்களுக்கு.
ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்குது, சனியும் பார்க்குது. நீங்கள் எங்கேயும் கண்கரமெல்லாம் போக முடியாது, எங்கே போனாலும் சிக்கிடுவீங்க.
இது சிம்மத்துடைய அடிப்படை. ஆண் சிம்மராசிகளுடைய ஒரு எல்லோருக்கும் அல்ல, 90% ஆண் சிம்மராசி என்பவர்கள் இப்படிதான் இருப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.